ஆந்திர அரசியலில் அதகலம் செய்து வரும் அந்த மாநில துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாணை சமீபத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார்கள் சில அரசியல் புள்ளிகள். இந்த சந்திப்புக்கு பின்னால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆந்திராவில் ஜனசேனா கட்சியை தொடங்கிய pawankalyan கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மாபெரும் வெற்றியை பதிவு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் தலைமையிலான பாஜக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட ஜனசேனா கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியை ருசித்தது. அதனைத் தொடர்ந்து ஆந்திராவின் துணை முதல்வராகவும் பொறுப்பேற்றார் pawankalyan. ஆந்திராவில் அரசியல் செய்து கொண்டே கடந்த ஓராண்டாக தமிழக அரசியலுக்குள்ளும் தனது கருத்தை பதிவு செய்து வருகிறார். கடந்த ஆண்டு சனாதனம் குறித்த சர்ச்சை எழுந்தபோது சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்திலிருந்து சொல்கிறேன், நீங்கள்தான் அழிந்து போவீர்கள் என உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தார். அன்று pawankalyan சொன்னது தற்போது நடந்து வருகிறது. டாஸ்மாக் வழக்கில் உதயநிதியின் பெயர்தான் முன்னிலையில் உள்ளது. இதற்கிடையில் தமிழகத்தை குறிவைத்து பவன் கல்யாணின் நகர்வுகள் அமைந்து வருகிறது. கடந்த பிப்ரவரியில் மூன்று நாள் ஆன்மீக சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வந்தவர் சுவாமிமலை, அழகர் கோவில், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி, மதுரை மீனாட்சியம்மன் கோவில் என தமிழகம் முழுக்க ஒரு ரவுண்டு வந்து வழிபாடு செய்தார். அப்போது நல்ல வரவேற்பு கிடைத்தது. சமீபத்தில் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்ட போது தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டது கவலை அளிக்கிறது. இந்த பிரச்சனையை இணக்கமான முறையில் நிவர்த்தி செய்ய வேண்டும் என இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை வலியுறுத்தினார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு கூட தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை நான் அறிவேன், அவற்றை களைய ஜனசேனா கட்சி சார்பில் நான் எப்போதும் உதவ தயாராக இருக்கிறேன் என்றார். இது திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது. விஜயை வைத்து ஆளும் அரசின் எதிர்ப்பு ஓட்டுகளை பிரித்து விடலாம் என்று கணக்கு போட்டுள்ளது திமுக. விஜயும் தற்போது வரை முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் என்ற பெயரை குறிப்பிட்டும் எதிர்த்தும் பேசவில்லை. அரக்கோணம் பாலியல் விவகாரம் குறித்தும் வாயை திறக்கவில்லை விஜய். இன்னமும் லெட்டர் பேட் கட்சியாகத்தான் இருக்கிறார். இந்த நிலையில் இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையத்தின் புள்ளி விவரங்களின்படி சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் வாக்குகளை பெருமளவு திமுக தான் அறுவடை செய்து வருகிறது. அந்த வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர பவன் கல்யாணை தமிழகத்தில் இறக்கியிருக்கிறது என டெல்லி வட்டாரங்கள் கூறுகிறது. திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட கே எஸ் ராதாகிருஷ்ணன், இலங்கை சிவசேனையின் தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தன் தலைமையிலான குழுவினர் சமீபத்தில் பவன் கல்யாணை சந்தித்து தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேசியிருக்கிறார்கள். வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணி முன்னெடுக்கும் முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடைபெறவிருக்கிறது. ஐந்து லட்சம் பேரை திரட்ட திட்டமிட்டிருக்கும் அந்த மாநாட்டில் pawankalyan கலந்து கொள்ளவிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி நடத்தும் பொதுக்கூட்டங்களிலும் கலந்து கொள்ளவும் ஆயத்தமாகிறார். தமிழகத்தில் கன்னியாகுமரி, நீலகிரி தவிர அனைத்து மாவட்டங்களிலும் தொகுதிகளுக்கு குறைந்தபட்சம் நான்காயிரம் தெலுங்கு பேசும் மக்கள் இருக்கிறார்கள். காலம் காலமாக திமுக இவர்களை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்திக் கொள்கிறது. தங்களுக்கான தலைவராக வைகோ வருவார் என அந்த மக்கள் நம்பினார்கள். அது நடக்காததால் விஜயகாந்துக்கு வாக்களித்தார்கள். தற்போது தேமுதிகவும் கீழே இறங்கிவிட்டது. இதனால் பவனுக்கு ஆதரவு கொடுக்க அந்த மக்கள் முடிவு செய்திருக்கின்றனர் என உளவுத்துறை திமுகவுக்கு அதிர்ச்சி தகவல் கொடுத்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.